நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சாட்டர்டே விவாதத்துல இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு பார்க்க போறோம். போகலாமா?
போகலாம்.
நம்ம முதல்வர் எதிர்கட்சி தலைவர் சுற்றுப்பயணத்தை எப்படி சொல்லியிருக்காருன்னா, சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடுத்துட்டு போறாங்க சுற்றுப்பயணத்துக்கு அப்படின்னு சொல்றாரு, பொய் சொல்றாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு நம்ம முதல்வர்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களம் வந்துட்டு ஏற்கனவே தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு முன்னாடியே களம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்க தொடங்கியிருக்கு. பிரச்சாரத்தை வந்துட்டு 2 பெரிய கட்சிகளுமே தொடங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. இதில் எதிர்க்கட்சி தலைவர் EdappadiPalaniswami அவர் வந்துட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் போயிட்டு பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் பயன்படுத்திய வாகனம் தான் அந்த பேருந்து. அதுதான் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு என்ன பேசியிருக்காருன்னா, அது வந்துட்டு ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு போல ஊர் ஊராக எடுத்துகிட்டு போயிட்டு பொய்யா சொல்லிட்டு இருக்காரு வாயை திறந்து அப்படின்ட்டு இருக்காரு. அதற்கு EdappadiPalaniswami அவர்களும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமா சுந்தரா டிராவல்ஸ் பஸ் தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ஆட்சியில பார்த்தீங்கன்னா எத்தனை சுந்தரா டிராவல்ஸ் பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை போட்டு பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இது சரியான பதிலடின்னு சொல்லலாம். அந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களோட பஸ் வந்துட்டு வீல் கழண்டு ஓடுறதா இருக்கட்டும், பேருந்து ரெண்டாக பிளந்ததா இருக்கட்டும், அதுல ஒரு பெண்மணி நடந்த கீழே போயிட்டு இருக்கக்கூடிய பேருந்துல கீழே விழுந்ததா இருக்கட்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இதுல முக்கியமான ஹைலைட் பண்ணி சொன்னாரு. அதாவது நம்ம கொடை எதுக்கு பயன்படுத்துவோம், மழை பெய்யுதுன்னு தானே பயன்படுத்துவோம். ஆனா இங்க பேருந்துல போகும்போதே பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் பயன்படுத்துற நிலைமைக்கு வந்துட்டு அரசு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சரமாரியான பதில் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு இதை பேசணுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். கடந்த ஆட்சியில நீ இவ்வளவு விட்டுட்டு போனா அதனால தான் இவ்வளவு கடன் வந்திருக்கு, இவ்வளவு திட்டத்தை நீ பண்ணல, நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு அதை சுட்டி காட்டி ஒரு லிஸ்ட் எடுத்து பேசியிருந்தார் அப்படின்னா அது ஒரு விவாதமா மாறி இருக்கும். 2026 தேர்தலுக்கும் யாருக்கு கை கொடுக்கும், திமுகவுக்கா அதிமுகவுக்கா அப்படின்றாவது இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லாம இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில இந்த சினிமால வர பஞ்ச் டைலாக்லாம் படிச்சுக்கிட்டு சுந்தரா டிராவல்ஸ் பஸ் அப்படின்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதே போலதான் திமுக இருக்கக்கூடிய எல்லாருமே முதல்வர் தான் சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ன்னு சொல்றாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா இந்த ட்வீட்ல வந்துட்டு படத்தெல்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இருப்பார், அவர் தனியா ஒரு கேட்டகரி எடுத்துக்கிட்டு. அதே போல அன்பில் மகேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மலையாளம் சினிமா பார்த்தேன், அங்க வந்துட்டு இந்த கடைசி பெஞ்செல்லாம் இல்லை, அதனால வந்துட்டு பா வடிவத்தில் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு கழுத்து வலி ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்படி அரசை பண்ண சொன்னா அரசுல இருக்கக்கூடிய கேள்வி சுட்டி காட்டி கேட்க சொன்னா அதை விட்டுட்டு இங்க சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடுத்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு தேவையில்லாத பிரச்சாரமா தான் இருக்கு. அதே போல EdappadiPalaniswami போகக்கூடிய பிரச்சாரத்தையும் பார்த்தீங்கன்னா பெரும் அலையா வந்துட்டு திரண்டு வந்துட்டு இருக்காங்க மக்கள் அலையாக. அதே போல EdappadiPalaniswami அவர்கள் கலந்து கொள்ளும் அந்த சுற்றுப்பயணத்துல ஒவ்வொரு தொகுதியிலுமே பல மக்கள் வந்துட்டு அவருக்கு சூழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி திமுக தொடங்கிய திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த திட்டம் என்ன செயல்பட்டு இருக்கு, இது வரைக்கும் எவ்வளவு விண்ணப்பம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் எதுவுமே வெளியில வராம இருக்கு. இங்க அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை வீடு தேடி பார்க்கும்பொழுது உங்களோட ஹஸ்பண்ட் எங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக உன்னோட ஒய்ஃப் எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணிகிட்டயே கேட்கிறாரு அமைச்சர் நாசர். இதெல்லாம் ஒரு பெரிய விமர்சனமா தான் இருக்கு. இதெல்லாம் இவங்க தவறை திருத்தி கொள்ளாம இன்னமும் இந்த சினிமா படம் டைலாக்கா பேசுறதெல்லாம் வந்து எடுபடாது அப்படின்னு தான் அந்த இடத்துல பார்க்கணும்.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேக்கு போடுற ஓட்டு 4 ஓட்டுல ஒரு ஓட்டு என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
அவரும் பார்த்தீங்கன்னா விசிகா தலைவர் திருமாவளவன் தான். அதாவது தான் வந்துட்டு சமத்துவமான தலைவன் தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மீது இன்னமும் அந்த கரை இருக்க தான் செய்யுது. பட்டியலின மக்களின் தலைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல திமுகவுக்கு ஒரு 4 ஓட்டு வருது அப்படின்னா அதுல என்னோட ஓட்டு ஒரு ஓட்டு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு இருக்காரு. அப்ப மீதி 3 ஓட்டுல ஒரு ஓட்டு திமுக போயிடுச்சுன்னா மீதி 2 ஓட்டு யாரோடது அப்படின்ற கேள்வி இங்க வரும் இல்லைங்களா? ஏன் திருமாவளவன் வந்து இப்போ இந்த மாதிரியான கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, எனக்கு இங்க மக்கள் பலம் இருக்கு, 2026ல நானும் வந்துட்டு என்னோட கட்சி இல்லாம இங்க யாராலையும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு தினந்தோறும் ஏதோ ஒண்ணு வந்துட்டு சொல்லிட்டு தான் இருக்காரு.
ஆமா, இடையில மாநாடு கூட நடத்தியிருந்தாரு, ப்ரூவ் பண்ணி.
இதா மாநாடு நடத்தி எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு, இவ்வளோ இளைஞர்கள் என் பின்னாடி இருக்காரு, விஜய்க்கெல்லாம் என்னோட ஓட்டு பிரிஞ்சு போகாது அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக தான் இப்போ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. தினந்தோறும் வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பு இருப்பாரு. அந்த சந்திப்புல பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட நீடிக்குமான்னு தெரியல, அது ஒரு மதவாத கட்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாரு. இப்போ நேரடியாகவே ஸ்டாலினுக்கு சவால் விட்டுருக்காரு, எனக்கு ஓட்டு பலம் இருக்கு, அப்போ நாங்க இரட்டை இலக்குல தான் போட்டியிட போறோம், நீங்க இரட்டை இலக்குல தான் சீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு இப்பயே வந்துட்டு டிமாண்ட் வைக்கிறாரு. ஆனா அது திமுக கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா அது தெரியல, திமுக தலைமை தான் முடிவெடுக்கணும். ஆனா கூட்டணி கட்சியை சார்ந்த பல தலைவர்களும் இதே கேள்விதான் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்துட்டு அதிகமான சீட்டு வேண்டும் அப்படின்ட்டு. வைகோ அவர்கள் தினந்தோறும் மாறி மாறி பேசிட்டு இருக்காரு. கட்சிக்குள்ள பெரிய பிரச்சனை இருக்குன்றது அங்க இருக்கக்கூடிய மல்லை சத்யா அவர்களே வெளிப்படுத்துகிறாரு. ஆனா திருமாவளவன் எண்ணம் என்னன்றது இன்னும் வெளிப்படையா தெரியல. எதை எதிர்பார்த்து இப்படி தினந்தோறும் ஒரு டிமாண்டை அதிகரிச்சுட்டு இருக்காருன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இங்க
திமுகவை சேர்ந்த tiruchisiva அவர்கள் காமராஜரை பத்தி பேசுனது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி பாக்குறது நம்ம?
tiruchisiva பொறுத்த வரைக்கும் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்காரு, திமுக துணை பொதுச் செயலாளராகவும் இருந்து வந்துட்டு இருக்காரு. அவர் ஏன் இது போல கருத்து தெரிவிச்சாருன்றதுதான் இங்க சந்தேகமா இருக்கு. எதை திசை திருப்புறதுக்காக திமுக வந்துட்டு காமராஜர்ன்றத ஆயுதத்தை வந்துட்டு கையில் எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. சமீபத்தில் நடந்த ஒரு மேடையில, திமுக மேடையில தான் அன்னைக்கு தான் kamarajar பிறந்த நாளாகவும் இருந்துச்சு. அன்னைக்கு மாலை நேரத்துல பேசும்போது கருணாநிதி என்னிடம் வந்துட்டு சொல்லியிருந்தாரு, அதாவது kamarajar உறங்கும் போது ஏசி இல்லாம உறங்க மாட்டாரு அப்படின்னு இருந்தாரு. இறக்கும் தருவாயில கூட கருணாநிதியின் கையை பிடித்து நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கேட்டதா வந்துட்டு சொல்லியிருக்காரு. இதுதான் இங்க சர்ச்சையா மாறி இருக்கு. kamarajar எப்படி கருணாநிதி கையை பிடிச்சி சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு. காமராஜரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், அவரு முதலமைச்சரா இருக்கும் போது எவ்வளோ ஏழ்மையா இருந்தாரு, எப்படி அவரு அந்த கதர் சட்டையெல்லாம் எப்படி பயன்படுத்தியிருந்தாரு அப்படின்ட்டு. கையில கூட காசு வச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு இருக்கும் போது இவங்க திமுக முரசொலியில பார்த்தீங்கன்னா அங்க சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட்ல காசு போட்டு வச்சிருக்காரு kamarajar அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற ஒரு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்போதே முரசொலியில அவரு சிகரெட் அடிச்சது போல நான் வரைபடங்கள்லாம் போட்டதா இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இருக்கக்கூடியவர் வந்துட்டு எப்படி வந்துட்டு நாட்டை வந்துட்டு கலைஞர் கையில கொடுத்தாரு அப்படின்னு தான் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா தமிழகத்துல பல தலைவர்கள் ஆண்டு இருந்தாலும் அப்பெல்லாம் ஊழல் இல்லாத போது இங்க திமுகல கலைஞர் கருணாநிதி ஆளும்போது தான் ஊழல்ன்றதே இங்க வெளியில வந்திருக்கு அப்படின்லாம் வந்துட்டு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது எதை திசை திருப்புறதுக்காக இப்ப திமுக இந்த மாதிரியான ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியல.
Kamarajar ஐ பின்பற்றக்கூடிய congress கட்சியினர் பார்த்தீங்கன்னா திருச்சி வேலுசாமி அவர்களை தவிர வேறு யாருமே வந்துட்டு பெரிய அளவில் ஒரு கண்டனம் தெரிவிக்க கிடையாது. மாநில தலைவராக இருக்கக்கூடிய selvaperunthagai கூட இது எப்படி அணுகியிருக்காருன்னா, ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் மற்ற தலைவர்கள் யாருமே congress ல இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களும் இது வந்துட்டு கண்டனத்துக்குரியது அப்படின்னு கண்டனத்தை பதிவு பண்ண கிடையாது. அது போல விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் kamarajar முன்னோடியே எடுத்து தான் வந்துட்டு அரசியலுக்குள்ள என்ட்ரியை கொடுத்தாரு. அவர் கூட இது அளவுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல. அவர் எப்பயுமே கண்டனம் தெரிவிக்க மாட்டார், அவர் பனையூர்ல தான் அரசியல் செய்வார்ன்றது தெரிஞ்சாலும் பொதுச் செயலாளரான புஷி ஆனந்த கூட பார்த்தீங்கன்னா இது கண்டனத்தை தெரிவிக்க கிடையாது. அப்போ திமுக அப்போ யாரோட டீம் அப்படின்றதான் இங்கே அடுத்த ஒரு பேச்சுனாலும் இது kamarajar எதுக்கு கையில் எடுத்து இப்போ பேசுனாங்க, ஏன் வந்துட்டு ஒரு திசை திருப்பினாங்க அப்படின்னு இந்த இடத்துல கேள்வியாக தான் இருக்கு.
மயிலாடுதுறையில டிஎஸ்பியோட வாகனத்தை வாங்கி வச்சுட்டு நடக்க விட்டுருக்காங்க. ஏன் இந்த மாதிரி செயல்களை பண்றாங்க?
மயிலாடுதுறை மாவட்டத்தில் டிஎஸ்பியா பதவி வகிச்சுட்டு வந்துட்டு இருந்தவர் சுந்தரேசன். இவர் வந்துட்டு மதுவிலக்கு பிரிவில் இருந்திருக்காரு. அங்கே வந்துட்டு சட்டவிரோதமாக நடைபெற்ற அந்த பார்கள்லாம் மூடி இருக்காரு. இது நான் சட்டவிரோதமாக சாராயம் காய்ச்சுறாங்க, மதுபானங்களை கொண்டு வராங்க, இப்படி பார்த்தீங்கன்னா பல பேர் மீது வந்துட்டு புகார்லாம் போட்டு அவங்கள சிறைக்கும் அமைச்சிருக்காரு. பல நல்ல செயல்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வரக்கூடிய மீது வந்துட்டு இப்போ அவருடைய கார்லாம் பறிக்கப்பட்டிருக்கு. இவர் அந்த பகுதியில் நேர்மையாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால தான் வந்துட்டு கார் பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பல அரசியல் தலைவர்களும் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல காவலர்களுக்குள்ளேயே காவலர்கள் பழிவாங்கும் செயல் வந்துட்டு இங்க நடந்திருக்குன்னே சொல்லலாம். சுந்தரேசன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்துட்டு நேர்மையாக தான் இருந்திருக்கேன், என்னை ஏன் வந்துட்டு என்னோட கார் வாகனங்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டாங்க அப்படின்னு தெரியல, அமைச்சருக்கு என்னுடைய வாகனங்கள் வந்துட்டு கொடுக்கப்படுதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு அவரே விளக்கம் கொடுத்திருந்தாரு. இதுல முக்கியமா வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்த விஷயம் ஒரு 3 பேரை குறிப்பிட்டிருந்து பேசியிருந்தாரு. மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பியும் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் ஐஜியில் இருக்கக்கூடிய செந்தில் வேலன் இவங்க 3 பேரையும் விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஏடிஜிபியா இருக்கக்கூடிய டேவிட்சன் ஆசீர்வாதம் மீது பல குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கு, பல தகவல்களும் வெளியில வந்திருக்கு, செய்திகள்ல பார்க்க முடியுது. அவர் வந்துட்டு பல குற்ற சம்பவங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இருந்துச்சு. அவர் மீது பல முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒர்க் பண்ணும்போது அவர் மீது இந்த பாஸ்போர்ட் மோசடி வழக்கெல்லாம் அவர் மேல இருக்கு. அவர் மீது இன்னமும் பல குற்றச்சாட்டுகள் வந்தாலும் இங்கே நடவடிக்கைன்னு இல்லாமல் இருக்கு. ஒரு காவலர் வந்துட்டு நேர்மையாக இருந்தனால தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா உடனடியாக காவல்துறையிலேருந்து என்ன விளக்கம் வராங்கன்னா, அவர் வந்துட்டு இங்கே துறைப்பாக்கத்தில் வேலை செய்யும் போது லஞ்சம் வாங்கியிருந்தாரு மதுக்கடைகளில் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. காவலர்களே காவலர் மீது ஏன் வந்துட்டு பழி போடுறாங்க அப்படின்றது சந்தேகமா இருக்கு. இது போக போக இன்னும் ஒரு நாட்கள்ல முழுமையா தெரிய வரும் எதற்காக இந்த மாதிரி எல்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்றது.
இப்ப நம்ம தவெக தலைவர் வந்துட்டு ஒரு ஆப் ஒன்று அறிவிச்சிருக்காரு, பாத்தீங்களா?
பார்த்தேன், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இப்போ ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காரு. இனிமேல் வந்துட்டு எல்லாமே ஏன் கண்ட்ரோல் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. என்ன ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்துட்டு இப்போ அதிமுக, திமுக, பாஜக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கையை எப்படி பண்ணுவாங்கன்னா, வீடு வீடாக தேடி போயிட்டு அப்ளிகேஷன் கொடுத்து உறுப்பினர்லாம் சேர்ப்பாங்க. இங்கே விஜய் அவர்கள் அந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்ததுலேருந்து விஜய் எல்லாமே டிஜிட்டலைஸாக தான் பணியூர்ல வந்துட்டு எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி தான் இருக்காரு. அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஒரு வீட்டுக்கு போயிட்டு உறுப்பினர் சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த வீட்டிலேருந்து தான் பண்ணுறீங்களா, இல்லை வேறு வீட்டிலேருந்து வேறு யாராவது உறுப்பினராக சேர்க்குறீங்களா அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஆப் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. களத்துல வந்துட்டு போராடி கட்சி வளர்த்த கட்சி எவ்வளவோ இருக்கு. இன்னமும் வந்துட்டு உயிருடன் இருக்கு. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டிஜிட்டல் வைஸ்ல கொண்டு போயிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
மேலும் சில தகவலுடன் மீண்டும் அடுத்த வாரம் இணைவோம். நன்றி.
நன்றி.